வாங்க, இன்னைக்கு ரோட்டு கடை காளான் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
போதும் போதும் போதும். காளான்.
நீ என்னம்மா பண்ணுற?
இஞ்சி பூண்டு விழுது அரைக்க போகிறேன்.
ஏன் கடையிலே வாங்கலாம்ல?
இல்லை, ஒரிஜினலாகவே செய்வோம் நம்ம.
Right, okay. மாமியாரும் மருமகளும் சேர்ந்து செய்யும் ரோட்டுக்கடை காளான்.
குண்டான குட்றா.
இப்படிலாம் செய்யணும் அப்படி செய்யணும்னு தானே போடுறாங்க, அதை பண்ணுறீங்க. எதுக்கோ ஆன்லைனில் ஒரு தடவை பார்த்தேங்க. பார்த்துட்டு அதே பண்ணேன், வீணாக போச்சு. நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன்.
பொருட்கள்: சிக்கன் சில்லி மசாலா 50 கிராம், கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன், மைதா மாவு 2 டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், அரை கிலோ முட்டைக்கோஸ். இப்போ வந்து சில்லி பவுடரை போட்டுக்கலாம். அது கூடயே எடுத்து வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மாவு, எடுத்து வச்சுருந்த மைதா மாவு, மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன், உப்பு 1 டீஸ்பூன். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு 3 டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். டொமேட்டோ சாஸ் 4 டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் கரைச்சி ஊற்றிக்கலாம். உப்பு வந்து 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ பொரிச்ச வச்ச முட்டைக்கோசெல்லாம் இதில் நுணுக்கி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காளான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ காளான் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம்.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குப்பா.
சாப்பிட்டு சாப்பிட்டு சொல்லுங்க. எப்படி மச்சி இருக்கு?
நல்லா இருக்குப்பா.
ம்.